வணக்கம், Nagendra Bharathi. நண்பர் சிறகு ரவி அவர்களின் சிறகு நூற்றி ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி நான்காவது இதழ். நண்பர் சிறகு ரவி அவர்கள் தலையங்கத்தில் சொல்லியிருப்பது போல, நீர் வற்றி போன குழாயின் கடைசி சொட்டாக அமிர்த துளிகள் கிடைக்கலாம் என்று காத்து கிடக்கும் காக்கையின் அவஸ்தையோடு அந்த ஆகாய கங்கையின் சொட்டுக்களை எடுத்து கொடுக்கின்ற முனித்தவ காக்கையாக அவர் தொகுத்து கொடுத்திருக்கும் கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் இவற்றில் அந்த அமிர்த சொட்டுக்களிலேயே நமக்கு மிக மிக பிடித்தமான கவிதை சொட்டுக்களை முதலில் அறிந்துவிட்டேன். சுருக்கமான வார்த்தைகளில் விரிவான உணர்ச்சிகளை கிளப்பிவிடும் வடிவம் அல்லவா கவிதை. அவற்றில் நான் ரசித்த சில வரிகளை மட்டும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முதலில் ஒரு அயல்நாட்டு கவிஞரின் கவிதை, கேப்ரிலா மிஸ்ட்ரல். அந்த கவிதையிலே குழந்தைகளை பற்றி சொல்லியிருக்கும் அவர் முடிக்கின்ற வரி இப்படி: அவனுக்கு பதில் நாளை அல்ல இன்று என்று குழந்தைகளை நாம் பார்த்து கொள்ள வேண்டிய உடனடி அவசியத்தையும் அவசரத்தையும் பற்றி அருமையாக வடித்திருக்கிறார் அந்த கவிதையிலே. அடுத்து மாலன் அவர்கள் கவிஞன் என்பவன் யார் என்பதை பற்றி எழுதியிருக்கும் கவிதையும் அருமை. ஒரு ரோஜா இதழை மலை மீது நின்று பள்ளத்தாக்கில் கிள்ளி போட்டு அது விழும் எதிரொலி கேட்கும் என நம்புவோன் தான் கவிஞன் என்கின்ற ஒரு அழகான வர்ணனை. அடுத்ததாக கவிக்கோ அப்துல் ரஹ்மானின் அவர்களின் ஏழு கவிதைகள், குறுங்கவிதைகள், ஒவ்வொன்றுமே உணர்ச்சிகளை கொட்டுகின்ற கவிதைகள். நிலவை நிலவாக, பூவை பூவாக, பெண்ணை பெண்ணாக இருக்க விடுவதில்லை கவிதை என்கின்ற அந்த கவிதையின் கருப்பொருள் மிகவும் அருமை. அதுபோன்று பனி நிறைந்த கண்ணாடியில் கண்கள் வரைந்து அதில் வழிகின்ற கண்ணீரை பார்க்கின்ற கவிஞர் தயாளன். பிரான்சிஸ் கிருபா அவர்கள் பெற்றுக்கொண்டால் மகள், பெறாத வரையில் இருள் என்ற வரிகளோடு வருகின்ற அந்த பெண்ணை பற்றிய கவிதை. இப்படி தொடர்ந்து கொண்டே போகிறது கவிதை. கவிஞர் மகுடேஸ்வரன் அவர்கள் கேட்கின்ற பல வினாக்களில் இதுவும் ஒன்று. மணக்கோளின் மென் தூண்டலில் மயிர்பீலி கொண்டு தாழ்படுத்த முடியாதா? தாளெங்கும் மினுங்கும் தமிழ் குஞ்சுகளை என்ன செய்ய என்று கேட்கின்ற கவிதை.
பூவை மாரி பெரியசாமி அவர்களின் வாயை கிழித்த பின்பும் தொடர்ந்து பேசியது கடிதம் என்கின்ற குறுங்கவிதையும், நம்மைப் போலவே நடித்து காட்டுகிறது கண்ணாடி என்கின்ற அம்பத்தூர் சோலை அவர்களின் குறுங்கவிதையும், சேகர் செங்கோட்டை அவர்கள் சொல்லப்படாத பல விஷயங்கள் கால நேரம் பார்த்து காத்து நிற்கின்றன என்று கவலைப்படுகின்ற கவிதையும், உமா மோகன் அவர்கள் புகைப்படங்கள் எதிலும் அம்மா இல்லை, எல்லோர் கைப்பை காலணி இத்தியாதிகளை காத்தபடி அவள் இருந்த தூரம் புகைப்படத்துக்குள் அடங்காத தூரம் என்று ஒரு கடற்கரையை காட்சிப்படுத்துகின்ற கவிதை. அதே போன்று டகாஹாமா கியோஷி என்ற நவீன ஹைக்கூக்களின் அரக்கன் என்று சொல்லப்படுகின்ற ஜப்பானிய கவிஞரின் பல சின்ன சின்ன ஹைக்கூ கவிதைகளிலே நீ ஒரு வார்த்தை உதிர்க்கிறாய், நான் ஒரு வார்த்தை உதிர்க்கிறேன், இலையுதிர் காலம் இன்னும் ஆழமாகின்றது என்கின்ற ஒரு உணர்ச்சி கவிதை. வண்ணதாசன் அவர்களின் கவிதையிலே வருகின்ற காட்சி இன்னொன்று. ஒரு கையில்லாத ஒருவரை பேருந்தில் பார்க்கின்ற அவர் அவர் மிக அருமையாக அதை எடுத்துக்கொண்டு அந்த கையில்லாத பாங்கை பற்றி கவலைப்படாமல் பல விஷயங்களை செய்வதை சொல்லி இறுதியிலே அவர் ஒரோ ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும் பதறுகிறார் என்று முடிகிறது கவிதை. கைப்பிள்ளையோடு ஒருத்தி ஏறும்போது மட்டும் பார்க்காதது போல் இருந்து கொள்கிறார். இல்லாத கைமேல் மிகவும் தொய்ந்து அரைக்கை சட்டை அப்போது ரொம்ப பதறுகின்றது என்று ஒரு உணர்ச்சி கோலம். ஹரிவல்லபன் அவர்களின் நெகிழி வயலில் நெகிழிப்பைகள் பறிப்போர் யாருமின்றி துடித்து கொண்டிருக்கின்ற அந்த காட்சி. கோவை அசாருதீன் அவர்களின் இலையின் நடனம், அதே காற்று இலையின் மரணம். கலா பிரியா அவர்களின் சாப்பாடு இல்லாத பிள்ளைகள் புழுதிக்காலுடன் அடுப்பெரிகிறதை வந்து வந்து பார்த்து விளையாடப் போகும் பசியை வாசற்படியிலேயே விட்டுவிட்டு என்று காட்டுகின்ற அந்த காட்சி. இறுதியாக நண்பர் அனங்கன் அவர்களின் ஞாபகம் பற்றிய கவிதை. பல விஷயங்களை தேட வைக்கின்ற ஞாபகம் திடீரென்று ஒரு நினை வரும் என்ற ஒரு நினைவு அன்றைய தினத்தை தன்வசம் வைத்துக் கொள்கிறது என்று முடிக்கக்கூடிய அந்த மிகவும் இயல்பான கவிதை என்று இந்த புத்தகம் முழுக்க அங்கங்கே சிதறி கிடக்கும் இந்த அமிர்த துளிகளை எல்லாம் முதலில் படித்து விட்டேன். அவற்றிலிருந்து சில சில சொட்டுக்களை மட்டுமே இங்கே கொடுத்திருக்கிறேன். முழு கவிதைகளையும் நீங்கள் சிறகு புத்தகத்தை சந்தா செலுத்தி வாங்கி படித்து அனுபவியுங்கள். சிறப்பான கட்டுரைகள், அனைவரும் படித்து மகிழுங்கள்.